இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரிக ஜோதிடர் திரு விஜய் சேது நாராயணன் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
இறைவனருள் நல்லா இருக்கேன். உலகமெங்கும் வாழும் நமது நேயர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே சரணம். வணக்கம்.
சில துரான்மாக்கள்லாம் இருக்கு. நம்மளையே வந்துட்டு மீடியமா நீங்க சொன்ன மாதிரி உடம்புல இறங்கி நம்மளே தப்பான முடிவுகளை வந்து எடுக்க வைக்கக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாமே கூட இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். தற்கொலை வரைக்கும் கொண்டு போற அளவுக்கு இருக்கு, பைத்தியம் பிடிக்க வைக்கிற ஆன்மாக்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஆன்மாக்கள்லாம் வெளியே அனுப்பணும் அப்படின்னா பெரிய பெரிய பூஜைகள் செஞ்சுதான் பண்ண முடியுமா? பக்கத்துல கோயிலுக்கெல்லாம் போய் அந்த மாதிரி எதுவும் எளிய பரிகாரங்கள் இல்லையா?
அதாவது சகோதரி, இந்த மாதிரி ஆன்மாக்கள் நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை.
ம்
அதைத்தான் சொன்னேன். ரொம்ப சீரியஸாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இதுக்குன்னே ஸ்பெஷலைஸ்டு இது இருக்காங்க. இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு நம்ம சொல்லவே முடியாது, டிஃபைன் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து இது வந்து தியரி கிடையாது.
ஓகே.
ஏன்னா ஒருத்தர ஒருத்தரோட பாதிப்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ம்
அப்போ இந்த ஆன்மா ஆராய்ச்சியில் இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி புரியும் இப்போ நம்ம சொல்கிறது. அப்போ அவங்களோட டிஃபைன் பண்ணி இவங்க ஆன்மாவோட எனர்ஜி இவ்வளோதான், இதுக்கு ஒரு சூட நேத்துனா போதும், கோயிலில் வந்தால் போதும். இதில் நிறைய பேர் நம்மலாம் என்ன நினச்சிக்கிறோம்னா, ஆன்மாலாம் என்னமோ சாமிக்கு பயந்து ஓடி போயிடும், உடனே வேப்பிலை வச்சு அடிச்சா போயிடும் அப்படின்னு அப்படி சொல்ல மாட்டாங்க.
சினிமால அப்படித்தானே சார் காட்டுறாங்க.
நீங்கள் த தயவுசெய்து தவறாக புரிஞ்சுக்காதீங்க.
ம்
அதாவது ஒவ்வொருத்தரும் அதை புரியறதுக்காக சில விஷயங்கள் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு, ஆன்மாக்களும் நம்மளோட வாழ்ந்தவங்க தான். நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. அதுவும் ஒரு ஜீவன் தான். பாவம் அந்த மாதிரி ஆன்மாக்கள்லாம் அதுகளுக்கு வந்து உடம்பு இல்லாமல் திரிஞ்சுக்கிட்டு இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் சொல்றதை புரிஞ்சுக்கணும். அதுக்கு அந்த கூடு கிடைக்கும் போது அது ஏதாவது அது என்ன நினைக்குதோ அதை வச்சு அதை ஆக்டிவேட் பண்ணிக்கும். சில நேரங்களில் இது நாங்கள் அதுக்குள்ள கூடயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால நமக்கு அது பயம் இல்லாமல் நம்ம பேசுகிறோம். ஆனால் இதில் என்ன ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்குது அப்படின்னா, அதுக்கு தான் நான் ஒரு வார்த்தை சொன்னேன். அது உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணுதுன்னா நீங்கள் யார் மேலே நம்பிக்கை இருக்கோ அவங்கள்ட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. இந்த ஆன்மா ஆராய்ச்சி சம்மந்தமான விஷயங்கள் பண்ணுங்க. இல்லை தாந்திரிக ரீதியாக சரி பண்ண முடியும்னா நாங்கள் ஆன்மாக்களுடைய சில விஷயங்கள்லாம் பண்ணி நம்ம நவுத்தியும் விடுவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்பிக்கை இருந்தாலும் கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இதை நம்ம டிஃபைன் பண்ண முடியாது. அவங்களோட தேவைகள் என்ன, சில பேருக்கு தேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும்.
ம்
அதுக்கு சில இதை ஆக்டிவேட் பண்ணும். நான் சொன்னால் சில விஷயம்லாம் நம்ப மாட்டீங்க மேம். இந்த நிகழ்ச்சி முடித்த உடனே கூட நீங்கள் நெக்ஸ்ட் இன்டர்வியூ வரும்போது கண்டிப்பாக நீங்கள் பார்த்ததை நான் உங்களுக்கு நாங்கள் எடுத்து ஃபோட்டோகிராஃபி எடுத்ததை நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். அப்போது சில விஷயங்கள்லாம் அதெல்லாம் உண்மையான்னு கேட்டிங்கன்னா உண்மையே.
ம்
அப்போது இது அது அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில பேர் கண்ணுக்கு படும்.
ஓகே. ம்
பண்ணும்போது அவங்களோட தேவைகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அது தொந்தரவாக தெரியாது.
ஓகே. ம்
அது ஆனால் ஆன்மாக்கள் வந்து கெட்டது செய்யாத, ஆனால் துர் ஆன்மாக்கள் உண்டு. அவங்களாம் நமக்கு தேவையில்லாத ஆள்களை விரட்டத்தான் வேணும்.
ஓகே.
சார், இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஆன்மா ஏதாவது பிடிக்குமா சார்? அதாவது ஒரு சில ராசிகளை மட்டும் ஒரு சில ஆன்மாக்கள் பிடிக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது நிஜமா அந்த மாதிரி எல்லாம்?
அதாவதுங்க இந்த ராசி, இந்த லக்னம், இந்த நட்சத்திரம் அதெல்லாம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாருக்கு இதெல்லாம் பாதிப்பு கிடைக்கும்னா, சந்திர சூரியன் செவ்வாய் யார் ஜாதகத்துல கெட்டு போச்சோ இவங்களால இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்குப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து டார்கெட்டட் பீப்புள், சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு எதை கண்டாலும் ஒரு வகையில் மனோ தத்துவ ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா மனோ மனோகாரகன் பாதிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்குலாம் எளிமையான முறையில் மாத்திரை மருந்து சாப்பிட்டே சரியாக போயிடுவாங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். இது வந்து எதை கண்டாலும் பயம்னு ஒரு கேட்டகரியை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கன்னா புஷ்ஷுனீங்கன்னா போதாம்பாங்க. இதெல்லாம் யாரு அப்படின்னா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இந்த வாஸ்துன்ற பேரில் பயந்து போய் ஏமாந்து போய் மாற்ற குரூப் எல்லாமே சந்திர சூரியன் செவ்வாய் கெட்டு போனவங்களும் நாலாம் அதிபதி ஜாதகத்தில் கெட்டு போனவங்க தான் இந்த மாதிரி விஷயங்களுக்கு கண்ணாப்பண்ணான்னு செலவு பண்ணுவாங்க. நான் சொல்றது புரிஞ்சுக்கணும். பட் ஆன்மா ஆராய்ச்சி, ஆன்மா ஆராய்ச்சியில அந்த இது இருக்கணும்னா அதுக்குள்ள பாவங்களுக்குள்ள ஆராய்ச்சிக்குள்ள மறைமுக ஸ்தானங்களும் அதே மாதிரி ஆன்மாவுக்குன்னு சில ஸ்தானங்கள் இருக்கு. அப்படிங்கும்போது ஏன்னா இதுல எத்தனையோ ஜோசியரும் பார்ப்பாங்க, அதனால அதை ஈஸியா நம்ம சொல்லி கொடுத்துடக்கூடாதுன்றதுனால நம்ம சொல்லலை, சரிங்களா? அதனால அதுக்குள்ள ஸ்தான பலங்கள் அவங்களோட தசாநாதனுக்கு தகுந்த மாதிரி உள்ள பலங்களுக்குள்ள நேரங்கள் வரும்போது இந்த ஆன்மா ஆராய்ச்சிக்குள்ள ஈடுபடுவாங்க. பட் இதெல்லாம் உண்மைதான் நண்பர்களே, அதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது.